ABC juice குடிப்பதால் ஏற்படும் நன்மைகள். ஜூஸ் வகைகளில் சிறந்தது ABC juice தான். எடை குறைப்பில் ஆரம்பித்து முகப்பொலிவு, இதய நோய், புற்றுநோய் என பலவற்றுக்கும் மிகச்சிறந்த பலனை அளிக்கக்கூடியது இது. ABC juice என்று கூறப்படும் ஆப்பிள், beetroot, கேரட் ஆகிய மூன்றும் கலந்தது இந்த ஜூஸ். நமது உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றி சருமத்தையும் உடலையும் ஆரோக்கியமாக வைத்திருக்கச் செய்கிறது. ஆனால் இந்த ஜூஸை எவ்வாறு செய்வது? வெறும் வயிற்றில் ABC juice குடிக்கலாமா? யாரெல்லாம் குடிக்கக்கூடாது? மற்றும் அதன் நன்மைகள் என்னென்ன என்பதை பற்றி இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளுங்கள். ABC juice செய்வது எப்படி? தேவையான பொருட்கள்: ஆப்பிள் 1 பெரியது, கேரட் 1 சிறியது, beetroot 1 மிக சிறியது அல்லது பாதி, எலுமிச்சை சாறு 1 ஸ்பூன் தேவைப்பட்டால் மட்டும். செய்முறை: முதலில் ஆப்பிள், beetroot, கேரட்டை சுத்தமான நீரில் நன்கு கழுவிக் கொள்ளுங்கள். பின்பு அவற்றின் தோலை நீக்கி சிறு சிறு துண்டுகளாக வெட்டிக் கொள்ளவும். அடுத்ததாக ஜூசர் அல்லது மிக்சி ஜாரில் போட்டு சிறிது தண்ணீர் சேர்த்து நன்கு அரைத்துக் கொள்ளவும். இறுதியில் வடிகட்டி சிறிது எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து சர்க்கரை எதுவும் சேர்க்காமல் குடிக்க வேண்டும். ABC juice வெறும் வயிற்றில் சிறப்பாக செயல்படும் ஆரோக்கியமான பானமாகும். எனவே காலை உணவுக்கு 1 மணி நேரத்திற்கு முன் குடிக்கலாம் என்று மருத்துவர்களும் பரிந்துரைக்கின்றனர். சிலருக்கு வெறும் வயிற்றில் உட்கொள்வது ஒத்துக்கொள்ளாமல் போகவும் வாய்ப்பும் இருக்கிறது. அவர்கள் காலை உணவிற்கும் மதிய உணவிற்கும் இடைப்பட்ட நேரத்தில், அதாவது காலை உணவு முடித்து 1 அல்லது 2 மணி நேரம் கழித்தும் எடுத்துக் கொள்ளலாம். நீங்கள் விரும்பினால் மாலை நேரத்திலும் குடிக்கலாம். ABC juice உடலுக்கு தேவையான அடிப்படை ஊட்டச்சத்துகளான vitamin B1, B2, B3, B6, B9, C, E, K மற்றும் இரும்புச் சத்து, துத்தநாகம், magnesium, potassium, calcium, phosphorus, selenium என பல சத்துக்களை அளிக்கிறது. இரத்த ஓட்டத்தை சீராக்குவதால் இதயம் மற்றும் உடல் உறுப்புகளின் செயல்பாடுகளும் சீராக இயங்குகின்றன. சருமத்தை பராமரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. தொடர்ந்து குடித்து வர உங்கள் முகம் மற்றும் சரும பளபளப்பை நீங்களே கண்கூட காண முடியும். ABC juice anti ஆக்சிடென்ட்களை நிறைவாக கொண்டுள்ளது. எனவே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. குறைந்த கலோரி மற்றும் அதிக நார்ச்சத்து பண்புகளால் எடை குறைப்புக்கு உதவுகிறது. பைட்டோநியூட்ரியன்ட்ஸ் மற்றும் நார்ச்சத்து உள்ளதால் குடல் ஆரோக்கியத்திற்கும் நன்மை செய்கிறது. இது மலச்சிக்கலை போக்கவும் செரிமான செயல்முறையை விரைவுபடுத்தவும் உதவுகிறது.
ABC juice உங்கள் கண் தசைகளை பலப்படுத்துகிறது. புற்றுநோய் செல்களை அழிக்க உதவுகிறது. அடிக்கடி உட்கொண்டு வந்தால் மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் வலியை எளிதாக்குகிறது. இரத்த சோகை பிரச்சினைக்கு சிறந்த தீர்வை அளிக்கிறது. ABC ஜூஸில் ஏராளமான நன்மைகள் இருந்தாலும் அதை அதிகமாக உட்கொள்வது சில உடல் உபாதைகளையும் ஏற்படுத்தும். மாதக்கணக்கில் தினசரி ABC juice உட்கொள்வதை தவிர்த்து 3 முதல் 4 வாரங்கள் தினசரி தவறாமல் எடுத்துக் கொள்ளுங்கள். அதன் பின்பு வாரம் 2 முதல் 3 முறை போதுமானது. உங்களுக்கு உடலில் வேறு ஏதேனும் பிரச்சனை இருந்தால் உங்கள் மருத்துவரிடம் ஆலோசித்து பின்பு எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து பகிருங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள்.